ஹாய் மக்களே, welcome to P K M Lakshmi channel. இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, சூப்பரான கலவைக்கீரை குழம்பு தான் வைக்க போகிறோம். ஒவ்வொரு கீரையிலையும் ஒவ்வொரு சத்து. ஆனால் வந்து இந்த கலவைக்கீரையில் எல்லா சத்தும் கிடைக்கும். ஒவ்வொரு கீரை கீரையிலையும் இருக்கிற பெனிஃபிட்டு நமக்கு கிடைக்கும். இன்றைக்கி பார்த்திங்கன்னா எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் தான். அரைக்கீரைன்னா அரைக்கீரை கொஞ்சம் கிடச்சிது. அப்புறம் வந்து சிகப்பு தண்டு கீரை, சிறுகீரை எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி தான் இன்றைக்கி நம்ம கடைய போகிறோம். அப்புறம் நம்ம தோட்டத்துலேயே ஸ்பெஷலாக வந்து இன்றைக்கி வந்து ஒரு தக்காளி, பச்சை மிளகா, வெங்காயம், அப்புறம் பார்த்திங்கனாக்கா கொத்தவரங்காய் எல்லாமே நம்ம தோட்டத்துலேயே பறித்து குழம்பு வைக்கலாம், பொரியல் பண்ணலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கோம். இந்த வெயிலுக்கு பார்த்திங்கனாக்கா தண்ணி பாருங்கள், பயங்கர ஹீட்டு. தண்ணியும் ஹீட்டு, மண்ணுமே ஹீட்டாக தான் இருக்குது. அந்தளவுக்கு வெயில் அடிக்குது. ஜஸ்ட்டு ஒரு காலையில் தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாவது விடலான்ட்டு மேலே வந்தோம்னாக்கா அந்த காலை வெயிலே நமக்கு வந்து அவ்வளோ மத்தியான வெயில் மாதிரி அடிக்குது. அவ்வளோ ஹாட்டாக இருக்குது. கீரைலாம் பாருங்கள், நைட்டு தான் தண்ணி விட்டேன். இன்னைக்கு காலையில் பறிக்கலான்னு பார்த்தா எல்லாம் வந்து தலை தொங்கி போய் செத்து போன மாதிரி கிடக்குது. பதினோரு மணிக்கே இப்படின்னாக்கா பன்னெண்டு மணிக்கு மேலே ரெண்டு மணிக்கெல்லாம் எவ்வளோ வெயில் அடிக்கும்னு பாருங்கள். அங்கே பாருங்கள், பறித்து ஃப்ரெஷ்ஷாக பறிக்கிற கீரையே இங்கே பாருங்கள் எவ்வளோ வாட்டமாக இருக்குதுன்னு. இது விதை விட்டுருக்கறனால இலையை மட்டும் பறிச்சுக்கலாம். விதையை அப்படியே விட்டோன்னாக்கா அந்த விதையை எடுத்து இன்னொரு க்ரோ பேக்கில் போட்டு வச்சோன்னா நிறையா தண்டுக்கீரை கிடைக்கும். அதனால் இதை மட்டும் எடுத்துகிட்டு போவோம். இது பாருங்கள், இது வந்து மாவு அரைக்க காய வச்சுருக்கேன். இப்போ கீழே வந்தாச்சு. வந்ததுக்கப்புறம் நமக்கு கீரை ஓரளவு நிறையாவே கிடச்சிருக்கு. அங்கே போய் நின்று வந்து வெயில், பயங்கர வெயில். அதனால் எங்கள் வீட்டுக்கார் போய் கூல்ட்ரிங்க்ஸ் வாங்கிட்டு வந்து வச்சிட்டாரு, குடிச்சிட்டு வேலை செய் அப்படின்னு. அப்புறம் அதை குடித்ததுக்கப்புறம் தான் கொஞ்சம் ஒரு ஜில்னஸ் ஆச்சு. அவ்வளோ வந்து வேர்த்துக்கிட்டு ஒரு மாதிரி வெயிலுக்கு மேலே போயிட்டு கீழே வந்ததுமே படபடன்னு ஆகிப்போச்சு. அப்புறம் திரும்ப அதை ஜூஸை குடித்ததுக்கப்புறம் கொஞ்சம் தெம்பு வந்துருச்சு. அதுக்கப்புறம் சரி திரும்பவும் போயிட்டு கீழே தர தோட்டத்தில் கொத்தவரங்காய் பறிப்போம் பொரியலுக்கு அப்படின்னு சொல்லிட்டு கொத்தவரங்காய் பறித்து எடுத்துக்கிட்டேன். கொத்தவரங்காய் பார்த்திங்கன்னா எனக்கு நாலு நாளைக்கு ஒரு வாட்டி ஒரு கிலோ அளவுக்கு கிடைக்குது. நான் வந்து என்னன்னாக்கா கொஞ்சம் பிஞ்சாவே வந்து ஒரு நா ரெண்டு நாளைக்கு ஒரு வாட்டி எடுத்துக்கிறது. ரொம்ப முத்தவும் விட வேணாம், பிஞ்சாக இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கு சாப்பிட்றதுக்கு.
குழம்புக்கு வந்து முத்துனா தான் அந்த ஒரு டேஸ்ட்டு கொடுக்குது. சாப்பிட்றதுக்கு பொரியலுக்கு வந்து பிஞ்சாக தான் எடுத்துக்கணும். அப்புறம் பச்சை மிளகா வந்து எடுத்துக்கிட்டேன், குழம்புக்கு தேவையான பச்சை மிளகா. தக்காளி பாருங்கள், அப்பப்போக்கி பழமாகவே எடுத்துக்கிறது. எதனால் வந்து அணில் வந்து கடிக்கலை அப்படின்னு இப்போ தான் நான் கண்டுபிடிச்சேன். பக்கத்தில் ரெண்டு இடத்துல வந்து பில்டிங் வேலை நடந்துக்கிட்டு இருக்குது. அப்போ ஆளுங்க எப்போவுமே நின்றுக்கிட்டே இருப்பாங்க இல்லையா? நின்றுக்கிட்டே இருக்கும்போது அணில் வர்றது கிடையாது. நைட்டும் வர்றது கிடையாது. நைட்டு ஏன்னா அது இரை தேடாது, அதனால் நைட்டும் வர்றது கிடையாது. பகல்லையும் வந்து ஆளுங்க இருக்கிறனால வர்றது வர கிடையாது. அதனால தான் பழமாகவே விட்டு வச்சுருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா இது மாடி தோட்டத்தில் ஒரு சின்னதாக ஒரு வெங்காயம் தான் ஊனி வச்சேன். அது பார்த்திங்கனாக்கா இவ்வளோ வெங்காயம் வந்திருந்தது. அதை சரி காய போட்டு வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் அந்த பச்சை மிளகாவும் தக்காளியும் கொஞ்சம் கட் பண்ணி கழுவி வாஷ் பண்ணிக்கலாம் அப்படின்னு வச்சுட்டு குழம்பு வைக்க ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இப்போ பருப்பை ஊற வச்சு வெங்காயம் கட் பண்ணி வச்சு போட்டிருந்தேன். அதுக்கப்புறம் அதில் பச்சை மிளகா, தக்காளி தக்காளி இதில் ஒரு மிஸ்டேக் பண்ணிட்டேங்க. ரெண்டு தக்காளி மட்டும்தான் உள்ளே போட்டேன். திரும்ப ரெண்டு தக்காளி வந்து தனியாக எடுத்து வச்சேன், போட மறந்துட்டேன். அப்புறம் பார்த்திங்கனாக்கா கொஞ்சம் புளி, மஞ்சத்தூள், பெருங்காயம், ஜீரகம் ஒரு அரை ஸ்பூனு, வெந்தயம் ஒரு வாசனைக்கு, குழம்பு மிளகாத்தூள் ஒரு அரை ஸ்பூனுங்க. நம்ம பச்சை மிளகாய் சேர்த்துருக்கோம், அதனால் குழம்பு மிளகாத்தூள் அரை ஸ்பூன் மட்டும்தான் சேர்க்குறேன். சாம்பார் தூள் ஒரு கால் ஸ்பூனுக்கு கொஞ்சம் ஜாஸ்தி, அரை ஸ்பூனுக்கு கொஞ்சம் கம்மியாக போட்டிருக்கேன். இப்போ எல்லாத்தையுமே வேக வச்சுட்டேன். கொஞ்சம் வெந்ததுக்கு அப்புறமேட்டு கீரை சேர்த்துக்கலாம். இது நல்லா வேகட்டும். பாதி வெந்ததுக்கப்புறம் கீரை சேர்த்தோம்னா கரெக்டாக இருக்கும். இப்போ பாதி வெந்துருச்சு. இப்போ கீரை நம்ம அலசி கட் பண்ணி வச்சுருக்கோம், அதை வந்து சேர்த்துக்கலாம். நம்ம வந்து தோட்டத்திலேயே கீரை பறித்தனால பெருசாக கழுவ வேணாம், பூச்சி மருந்து எதுவுமே நம்ம அடிக்க மாட்டோம். அதனால் ஒரு ரெண்டு தண்ணி மட்டும் வாஷ் பண்ணிவிட்டு பூண்டு அதோடு போட்டு மூடி வச்சுட்டேன். மூடி வெந்ததுக்கு அப்புறமேட்டு இதை கடைஞ்சி வச்சிடலாம் ஒரு பக்கமாக. அப்புறம் தாளிக்க நம்ம தேவையானது எடுத்து வச்சுக்கிட்டேன். வெங்காயம், கருவேப்பிலை, ஒரு பூண்டு இடித்து வச்சுக்கிட்டேன். தக்காளி ரெண்டு தக்காளி போட மறந்துட்டேங்க. நாலு தக்காளி அஞ்சு தக்காளி காமிச்சேன் இல்லைங்களா, அதில் வந்து குட்டி தக்காளியாக ரெண்டு போட்டேன், ரெண்டு போட மறந்துட்டேன். அதனால் இதில் தாளிக்கும் போது சேர்த்துக்கலாம். நீங்கள் வந்து த பருப்பு கூட வேக போட்டிங்கனாக்கா நல்லாயிருக்கும். தாளிக்கும் போது போட தேவையில்லை. நான் மறந்துட்டதுனால இப்போ வந்து ரெண்டு தக்காளி திரும்ப சேர்த்துக்கிட்டேன். கடுகு போட்டேன். கடுகு, உளுந்து, வெந்தயம் ஒரு கால் ஸ்பூனு. அப்புறம் பார்த்திங்கன்னா ஜீரகம் ஒரு அரை ஸ்பூனு. ஏன்னா ஜீரகமும் கடலைப்பருப்பும் அரை ஸ்பூன் போடுங்க. அது கொஞ்சம் டேஸ்ட்டு கொடுக்கும், வாசனை கொடுக்கும். பெருங்காயம் நம்ம பருப்போடு கொஞ்சம் போட்டிருக்கோம், இருந்தாலும் எண்ணெயில் போட்டிங்கன்னா அது கொஞ்சம் வாசமாக இருக்கும். பெருங்காயம் போட்டு அதுக்கப்புறம் வந்து இடித்து வச்ச பூண்டு, கருவேப்பிலை இது ரெண்டையுமே போட்டு ஒரு ரெண்டு செகண்ட் வறுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து வெங்காயம் சேர்த்துக்கோங்க. இது நல்லா வந்து செவக்கணும். இது வந்து கொஞ்சம் நல்லா வந்து பொன்னிறமாக ஆகணும்பாங்க இல்லையா, அந்த அளவு வெங்காயம் கொஞ்சம் பிரியாணிக்கெல்லாம் பொன்னிறமாக ஆகிற மாதிரி அந்த மாதிரி இது வதக்குனதுக்கப்புறம் தக்காளி சேர்த்துக்கோங்க. தக்காளி நான் வந்து இப்போ கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தான் ஆட் பண்ணுறேன். ஏன்னா அப்போ போடாததுனால நான் இப்போ போடுறேன். இல்லைன்னா போ பருப்போடு வேக வச்சாலே போதும் நமக்கு. இப்போ கடைஞ்ச அந்த கீரையை அதில் ஊற்றி கொஞ்சம் கொதிக்க வச்சுருங்க. இப்போ தேவையான உப்பு போட்டு நம்ம இறக்கிடலாம். அதுதான் ருசியான குழம்பு ரெடி, கொத்தவரங்காய் பொரியல் ரெடி. Bye friends.